நடவடிக்கையாக சொல்லலாம். கண்ணியமிக்கவர்களே, பொதுவாக இஸ்லாத்தில் வக்ஃப் என்பது மிக அற்புதமான ஒரு அமல். மிக பெரும் நன்மைகளை கொண்டிருக்கிற, மரணத்திற்கு பிறகும் நன்மைகள் தொடர்ந்து வருகிற சதக்கத்துல் ஜாரியா என்கிற தொடர் நன்மைகள் கிடைக்கிற அமலிலே கட்டுப்படும். கண்ணியமிக்கவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஒரு மனிதர் இறந்து விட்டால் அவரின் அமல்கள் அத்தோடு நின்று போகும். அவர் தொழுத தொழுகை, குர்ஆன், திக்ர், இன்ன பிற தான தர்மங்கள், ஒரு மனிதனின் இறப்போடு செய்து வந்த நன்மைகள் எல்லாம் முடிவுற்று போகும். நன்மைகளை எழுதுகிற மலக்குகள் ஏடுகளை சுருட்டி விடுவார்கள். ஆனாலும் பெருமானார் சொல்லுவார்கள், சில அமல்கள் மரணத்திற்கு பிறகும் கூட கபருக்கு நன்மைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இப்ப இவரின் வாழ்நாள் முடிந்ததற்கு பிறகும் கூட தொடர் நன்மைகள் இவருக்கு கிடைக்கும். அணிமிக்கவர்களே, முதலாவதாக சொல்லுவார்கள், இல்மன் யுன்தஃபஉ பி. இவர் ஒரு கல்வி நிறுவனத்தை கட்டிவிட்டு போகிற போது எத்தனை நபர்கள் அதில் கல்வி பயிர்கிறார்களோ கபருக்கு நன்மை வந்துகிட்டே இருக்கும். ஒரு மதரசாவை கட்டமைத்து போகிறார், தொடர்ந்து நன்மைகள். ஒரு இஸ்லாமிய கல்வி நிறுவனத்தை, நல்ல ஒரு ஸ்கூல் காலேஜ் அவர் உருவாக்கி விட்டு போகிறார், நன்மைகள் கபருக்கு வந்துகிட்டே இருக்கும். ஒரு இஸ்லாமிய ஒரு பள்ளிவாசல், ஒரு மதரசா, இப்படி தொடர்ந்து ஒரு கல்வி தொடர்ந்து பயன்படுகிற விதத்திலே இவர் கட்டிவிட்டு போகிற போது கபருக்கு நன்மைகள். இரண்டாவது பெருமானார் சொல்லுவாங்க, வலதுன் சாலிஹுன் ஏதோ உலக, இவரது காலத்துக்கு பின்னால் இவருக்காக துவா செய்கிற பிள்ளைகளை விட்டு செல்வர். இப்ப தந்தை இறந்ததற்கு பிறகும் தந்தையை தினந்தோறும் நினைத்து தொழுகைக்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே தந்தைக்காக பாவ மன்னிப்பு கேட்கிற, அல்லாஹ்விடத்தில் மக்ஃபிரத்திற்காக துவா செய்கிற குழந்தையை விட்டு விட்டு போகிற போது அந்த துவா கபருக்கு வந்து கொண்டிருக்கும். இப்ப தந்தையின் காலத்திற்கு பிறகும் தொடர்ந்து துவா செய்கிற குழந்தைகளை விட்டு செல்வது வலதுன் சாலிஹுன். இரண்டாவது தொடர் கிடைக்கிற நன்மை. மூன்றாவதா பெருமானார் சொல்லுவாங்க, சதக்கத்துல் ஜாரியா, தொடர் நன்மைகள். ஏதேனும் ஒரு பொதுமக்கள் பலன் பெறுகிற விதத்தில் ஒரு நல்ல காரியத்தை செய்து விட்டு போவது, ஒரு கிணறு தோண்டி விட்டு போவது, மக்கள் எவ்வளவு காலம் தண்ணீர் எடுத்து புழங்குகிறார்களோ நன்மை வந்து கொண்டே இருக்கும். ஒரு பெரும் மரம், ஒரு நிழல் தருகிற மரமோ அல்லது பழம் தருகிற மரமோ இவர் நட்டு வைத்து விட்டு போகிற போது எத்தனை பேர் மரத்தில் இளைப்பாறுகிறார்களோ கபருக்கு நன்மை. எத்தனை பறவைகள், மனிதர்கள், விலங்குகள் அந்த மரத்திலிருந்து பழங்களை உண்ணுகிறதோ இவர் கபருக்கு நன்மை. சதக்கத்துல் ஜாரியா. கண்ணியமிக்கவர்களே, அதே வரிசையில் தான் இந்த வகுப்புடைய சட்டமும் வரும். வகுப்புடைய நிலங்கள் அது பல்வேறு பொது காரியத்திற்கு முஸ்லிம்களின் இபாதத் வணங்குகிற பள்ளிவாசலாகவோ அல்லது மதரசாக்களாகவோ அல்லது முஸ்லிம்கள் அடக்கப்படுகிற கபிரிஸ்தானுக்காகவோ அல்லது எத்தீம்கள், அனாதைகள் பராமரிக்கப்படுகிற எத்தீம் கானாக்களுக்காகவும், இப்படியெல்லாம் வக்ஃபாக ஏதேனும் ஒரு நிலங்களை இடங்களை தானம் செய்துவிட்டு போவது வக்ஃப். கண்ணியமிக்கவர்களே, எத்துணை காலங்கள் எவ்வளவு நூற்றாண்டுகள் அதிலிருந்து பலன் பெறப்படுமோ வக்ஃப் செய்தவரின் கபருக்கு நன்மைகள் தொடர்ந்து போய்கொண்டிருக்கும் கண்ணியமிக்கவர்களே. ஆக இந்த வக்ஃப் என்பதும் சதக்கத்துல் ஜாரியாவிலே கட்டுப்படும்.